நியூஸ் பேப்பர், குச்சி, நூல், பசை இதை வச்சு பட்டம் செய்வது எப்படி? நியூஸ் பேப்பரை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். அடுத்து வாலை கட் பண்ணிக்கணும். ஆறு சின்ன பீஸ் ஒட்டுறதுக்கு பேப்பரை கட் பண்ணிக்கணும். இப்போ வில்லை சரியான அளவில் செஞ்சு நாம் அந்த பட்டத்தில் வச்சிடணும். அடுத்து அந்த மையத்தில் வைக்க வேண்டிய குச்சும் வச்சிடணும். நாலு மூலையும் பசை தடவி சின்ன பேப்பரால் ஒட்டிடணும். அதுக்கடுத்து நூல் கட்ட வேண்டிய இரண்டு இடத்துலையும் நாம் இந்த சின்ன பேப்பரை கட் பண்ணி வச்சுருக்கிறத ஒட்டிடணும். அப்போ தான் நாம் நூல் கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வால் வந்து கீழ்ப்பகுதியில் ஒட்டணும், சரியாக ஒட்டி இருக்கணும். அதுக்கடுத்து நாம் நூல் கோக்க வேண்டியது தான். மேலேயும் கீழேயும் நூலை கோர்த்து கட்டிடணும். இதுக்கடுத்து நாம் சரியான அளவில் சூஸ்திரம் முடித்து போடணும். அளவு சரியாக வச்சுருக்கணும். அப்போ தான் பட்டம் ஒழுங்காக பறக்கும். இப்போ அந்த முடிச்சை போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. இப்போ பட்டம் விட தேவையான நூலை நாம் இந்த சூஸ்திரத்தோடு இணைச்சிடணும். இணைச்சிட்டு நாம் பட்டத்தை பறக்க விடலாம்.